இன்னைக்கு குடிநீர் தான் பெரிய பிரச்சனையா இருக்குது. சரியா? எந்த தண்ணியை குடிக்கிறது இல்லை எந்த தண்ணியை குடிக்க வேண்டாங்கிறதுல ஏகப்பட்ட குழப்பம். இல்லை அது குடிச்சா ஏதாவது ஒரு 1008 வியாதிகள் வந்துட்டு பாதிக்கப்படக்கூடிய நிலைமையாயிருது, குழந்தைகளுக்கு முடியாம போயிருது, வயோதிகர்களுக்கு இல்லை நோயாளிகளுக்கு இந்த மாதிரிலாம் தொல்லை இருக்கு இல்லையா? அதுக்காக நம்ம என்ன பண்றோம், ஆர்ஓ போட்டு ஆர்ஓ தண்ணி குடிக்கிறோம், இல்லை கேன் தண்ணி வாங்கி குடிக்கிறோம். இப்போ இது சரியானா இதனால பாதிப்பு வருதுன்னு இன்னும் சிலர் சொல்றாங்க. அப்ப எது கேட்கறது எதை விடுறதுங்கிறதுல குழப்பமா இருக்கு இல்லையா? இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கு இன்ஷா அல்லாஹ். நீங்க ஆர்ஓ தண்ணி வீட்டில் ஆர்ஓ போட்டு அந்த தண்ணியா இருந்தாலும் சரி, இல்லை கேன் வாங்கினாலும் சரி, வீட்டில் ஒரு மண் பானை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மண் பானையை கழுவி இந்த ஆர்ஓ தண்ணியை ஊற்றி வச்சிருங்க. ஊற்றி ஒரு நாள் ஆனதுக்கு அப்புறம் இந்த தண்ணியை குடிக்க ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். இதை அப்படியே ரொட்டீனா செஞ்சுட்டு வர ஆரம்பிச்சிங்கன்னா அல்லாஹுடைய கிருபையில அந்த தண்ணியில மீண்டும் என்ன ஆயிரும், நல்ல நிலைமையை மாற்றம் ஏற்பட்டு அந்த தண்ணீர் குடிப்பதற்கு ஏதுவாகவும் அதனால வரக்கூடிய இந்த தண்ணினால வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை இல்லை பெரிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் வராத அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் இருக்கு. இது பரிசோதிச்சு பார்த்துட்டு தான் சொல்றேன்.